சார் சொன்ன மாதிரி சார் நான் எங்கே சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறேன் என் சம்பளத்தை தான் வெளியில் இருக்கிறவங்க எல்லோரும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார் என் சம்பளம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது சார் அந்த சுச்சுவேஷனில் தான் போயிட்டுருக்கேன் சொல்கிற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க அதை கேட்டால் தான் இங்கே எதிரி ஆயிரும் அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கட்டேன் எட்டு லட்சம் கட்டே இது என் படம் நான் தான் வரணும் இல்லைன்னா தப்பு நீங்களே நான் தப்பாக எழுதுறேன் இது என்னோடய படம் எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரணும் தெரியுங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால் வாங்கி கொடுக்க முடியும்னா சொல்லுங்கள் நான் எடுத்து கொடுத்துர்றேன் எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல நன்றி சொன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர் சார் நன்றி சார் என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணார் என்னால இல்லை அவர் ஃபைனான்ஸ் ரீதியாகவும் எல்லா விதத்துலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை பண்ணார் அதுக்காக இந்த படம் ஓடணும் சார் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம் கடவுள் உங்களுக்கு அடுத்து வினேஷ் சார் டேரக்டர் அவர் சொன்னார் கரெக்ட் உண்மை அம்மா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்கும் பச்சை சார் வாங்க சார் வணக்கம் சார் தானும் சார் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்கும் பச்சை மரம் படத்தில் வந்து பிரஜன் ஹீரோ அவர் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி வினேஷ் சார் டைரக்ஷன் பண்ணார் அதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணோம் நாங்கள் அவரோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணோம் ஆயரூபா சம்பளம் தரேன் அப்படின்னாரு சரி ஓகேங்க அப்படின்னு ரொம்ப வருஷம் விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் காண்டாக்ட் இல்லாமல் இருந்தது ஒரு அஞ்சாறு வருஷத்தை விட்டு ஒரு ஃபோன் வந்தது அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸ் கேட்டு தான் நான் வந்து பேர் கூட கேட்காம வினீஷ் சார் எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டாரு ஏன்னா நான் பழசம் மறக்க மாட்டேன் நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்துனீங்கன்னு நான் மறக்க மாட்டேன் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன் பேசி வாங்க சார் நேரில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார் அவரோட பிரச்சனையும் சொன்னார் ஓகே படம் பண்ணலாம் சார் நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு பண்ண படம் தான் இந்த படம் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேடம் உங்களுக்கும் அப்புறம் அறிவுபாலா அக்கா நிறைய பேருக்காங்க மது அம்பட் சார் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி அவருக்கு வயசு ஆகலங்க இன்னும் எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காருங்க டைரக்ட் பண்ண போகிறாரு சொல்லிவிடு சார் சாரி சார் உங்களுக்கு தெரியாமல் ஒரு சரியான கதை சொல்லியிருக்காரு சூப்பர் கதை சொல்லியிருக்காரு அந்த படம் சீக்கிரம் நானும் சாரும் கண்டிப்பாக பண்ணுவோம் தனஞ்சய் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தானு சாரும் தனஞ்சய் சாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் சொன்ன மாதிரி சார் நான் எங்கே சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறேன் என் சம்பளத்தை தான் வெளியில் இருக்கிறவங்க எல்லோரும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார் என் சம்பளம் எனக்கே எவ்வளோன்னு தெரியாது சார் அந்த சுச்சுவேஷனில் தான் போயிட்டுருக்கேன் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாம் சம்பளம் கம் பண்ணுறோம் சார் நீங்களே அனுப்புங்க சார் யார் ஒன்னால் அனுப்புங்க நல்ல கதைக்கிட்ட அனுப்புங்க சொல்கிற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க அதை கேட்டால் தான் இங்கே எதிரி ஆயிரும் அதான் உண்மை இப்போ நம்ம வந்து நேற்று முந்தவனால் வரல யார் ஒன்னாலும் என்ன ஒன்று பேசுகிறாங்க என் ஹஸ்டண்ட்டு என்கிட்ட ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோவை பண்ண போகிறோன்னு சொன்னான் ரொம்ப நல்ல விஷயம்லாம் போய் பண்ணுறா போட அப்படின்னா ஆனால் அதில் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலாம்ண்ணா நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லாயிருக்குண்ணே அப்படின்னா சரிடா ஓகேடா நான் யார் எவ்வளோ பேர் போகிறோம் வாடா அப்படின்னு சொல்லி வந்தேன் அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கட்ட எட்டு லட்சம் கட்டேன்னாங்க இது என் படம் நான் தான் வரணும் இல்லைன்னா தப்பு நீங்களே நான் தப்பாக எழுதுங்க இது என்னோடய படம் எனக்கு அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்துட்டோம் நான் சொல்லிட்டோம்மா இன்றைக்கி பெரியவங்க இருக்காங்க அவங்க இதில் சொல்லிட்டோம்மா எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரணும் தெரியுங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால் வாங்கி கொடுக்க முடியுன்னா சொல்லுங்கள் நான் எடுத்து கொடுத்துறேன் சார் உங்கள் லிஸ்ட் இருக்காண்ணா என்ன கொடுக்குறோம் கண்டிப்பாக கொடுக்குறோம் இப்படி பேசாதீங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிட்டுருக்கேன் இன்றைக்கி ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குகிற டைரக்டரும் கூட எங்கேருந்து ஆரம்பித்தாங்க நீங்கள் எல்லோரும் ஒரு முறை யோசிச்சிங்க சரிங்களா இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தாசி பேசலை எமோஷனாக அப்படியே ஃப்ரீயாக விட்ருவோம் பேசணும் பேசணும் கடவுள் பார்த்துக்குவோம் அவ்வளோதான் தான் நான் எதுவும் பேசலைங்க இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும் ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க எனக்கு ஆறு முப்பதுக்கு ஃப்ளைட்டு நான் க பெங்களூர் போனோம் தான் நான் நாலரை மணிக்கு போனேன்னு தான் ஒரு ஆஃப் அவர் எக்ஸ்ட்ரா இருக்கேன் ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப ஃபாஸ்டா போகுது எல்லாருமே தேங்க்யூ தேங்க்யூ சொல்லிட்டு ஓடி போயிடுறாங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஜோரா கையை தட்டுங்க படத்துக்கு நிறைய ஜோரா கையை தட்டணும் ஆனால் அந்த தட்டதுக்கு முன்னாடியே அவங்க முடிச்சிடறாங்க ஸ்பீச் எல்லாருமே முதல்ல ஜாகிர் அலி வெல்கம் டு தமிழ் சினிமா அண்ட் வினீஷ் வெல்கம் டு தமிழ் சினிமா அண்ட் மோர் தென் தட் ஐ எம் வெரி வெரி ப்ரவுட் அண்ட் ஹாப்பி டு ஷேர் த ஸ்டேஜ் வித் மது அம்பாட் சார் இந்தியாஸ் லெஜண்டரி சினிமோட்டோகிராஃபர் அண்ட் டிசர்வ்ஸ் ஆஃப் இஸ் இஸ் கான்ட்ரிபியூஷன் சினிமா வெரி பிக் மலையாளம் அவ்வளோ பெரிய தமிழ்லேயும் வந்து பல அற்புதமான படங்களை கொடுத்த மது சார் இந்த படத்துக்கு நான் நான் வந்து வினி சொல்லும்போது சொன்னேன் மது சாரா அவர் இங்கே டைம் கொடுத்தாரு உனக்கு அப்படின்னு சொன்னேன் சொன்னார் இல்லை சார் மது சார் ரொம்ப பழக்கம் என் மலையாள படத்தில் அவர் தான் அப்போ வந்து எந்த அளவு மது ஃபிலிம்ஸ் அவர் என்ன படத்தை பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா ரொம்ப படங்கள் பண்ணுவார் அப்படி ஒரு படமாக ஜோரா கைத்தட்டு படம் பண்ணது வந்து மது அம்பட் சார் ரீலி கிரேட் And in this age after so many years 50 years of achievement you coming and you know being part of the promotion and you know supporting a film like this hats off to you sir hats off to you god bless you with more health and more films for indian cinema for the pride of indian cinema okay we are really proud of you அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்து என் நண்பர் ஸ்ரீதர் அப்புறம் வந்து டீனா மேம்லாம் சொன்னாங்க நாங்கள் பாட்டில் அடித்தோம் யோகி பாபா சார் வந்து எதுவுமே பார்க்கல எதுவுமே சொல்லுனாரு என் தலையில அடிச்சிருந்தா பிரச்சனை இருக்கும் ஏன்னா மண்டையில ஃபுல்லாக ரத்தம் வந்திருக்கும் அவர் தலையில் அடிச்சா எங்க வரும் இவ்வளோ முடி இருக்கு ஒண்ணுமே அவது பாட்டில்தான் உடையவே தவிர அவர் மண்டையில ஒண்ணுமே அடிபடாது அதனால பாட்டில் அடிச்சா சும்மா சேஃப் தான் அதாவது அவர் ஹெல்மெட்டை தலையிலே வச்சிருக்காரு அதனால அவருக்கு பிரச்சனை இல்லை அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் அவர் தாங்குவருமா இங்கே அடித்தாலும் தாங்கு அவ்வளோ நல்ல நண்பர் ஸோ ஸ்ரீதர் வந்து சொல்லும்போது நான் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லும் போது இன்ட சொன்னார் சார் நான் வந்து பயங்கரமான ஒரு ஆன்டிகினஸ் கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு ஸ்ரீதர் வெயிட்டிங் டு வாட்ச் இந்த படத்துல என்ன மாதிரி ஒரு பயங்கரமான ஆண்டிகினஸ் பண்ணிருக்கேன்னு பாக்கணும் நான் வாழ்த்துக்கள் உன்னுடைய நடிப்பு கரியர் மிக பெருசாக வரணும் டீனா மேம் உங்களுடைய ரசிகர் நாங்களாம் ஆக்ஷன் பேக்ட் நீங்க இந்த படத்துல என்ன மாதிரி கேரக்டர் பண்ணி நீங்க கலக்கிறீங்கன்னு பார்க்கணும் பாலா நல்லா பேசுறீங்கப்பா ஒன்றும் பயம் இல்லை உனக்கு படத்துல நிறைய இடத்துல நல்ல நல்ல விதமா பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுறோம் உன்னோட வளர்ச்சியை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு அதுவும் யோகி பாபா சார் உங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட்டா இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் இன்னும் நல்லபடியா நீங்க வரணும் ஆஹ் என்னுடைய வாழ்த்துக்கள் வினீஷ் உங்களுடைய தமிழ் வரவு நீங்க ஜோரா தட்டுங்கன்னு ஒரு நல்ல ஒரு கான்செப்டோட ஒரு படத்தை கொண்டு வந்திருக்கீங்க என்கிட்ட ஒரு ஒரு மாசமா பேசிட்டே இருக்கீங்க இந்த படத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் சார் காமிக்கிறேன் சார் நாளைக்கு காமிக்கிறேன் நாளைக்கா அப்புறம் நாலனி காமிக்கிறேன் அப்புறம் நாலனி காமிக்கிறேன் சொல்லிட்டே இருக்காரு காமிக்கவே இல்லை கடைசியில் நேற்று வந்துட்டு சார் காமிக்கிறேன் சார் ஆனால் நீங்கள் ஃபங்க்ஷன் வாங்க சார் என்ன எங்கே ஒரு மாசமாக பேசிட்டே இருக்கீங்க படம் காமிக்கிறேன்னு ஆனால் இப்போ வந்து இப்போ ஈவெண்ட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறீங்களே என்ன இல்லை சார் இந்த ஈவெண்டுக்கு வாங்க சார் அப்புறம் படம் காமிக்கிறேன் எனக்கு போனஸ் நான் படம் ஈவெண்ட்டுக்கு வந்தால் படம் காமிக்கிறேன்னு வந்தோடனே யோகிபோக சார் கேட்டார் சார் நீங்கள் படம் பார்த்துட்டிங்களாண்ணா இன்னும் காமிக்கல சார் அப்படின்னு சொன்னேன் உங்களுடைய அந்த முயற்சி புடிச்சிருக்கேன் அன்பு அன்பா பேசி எல்லாரும் இது பண்றது இந்த படமும் அதே மாதிரி நீங்க எந்த அளவு நல்ல என்டர்டெய்னிங்கா எந்த அளவு இருக்கீங்களோ அதே மாதிரி இந்த படமும் ரொம்ப சூப்பரா வந்திருக்கும் நான் எதிர்பார்க்குறேன் பார்த்துட்டு இருந்தா நான் நிறைய பேசிருக்கலாம் அதனால கொஞ்சம் கம்மியா தான் பேச வேண்டியிருக்கு ஆஹ் கடைசியா மட்டும் பேசல முக்கியமா பேசணும்னா யோகி பாபு சார் பற்றி பேசணும் நான் கலகலப்புல இருந்து நான் அவரோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன் கலகலப்பு தியா வேலை குமார் அது பிறகு பல ஜேர்னி நான் பாத்திருக்கேன் அவருடைய வளர்ச்சி அவருடைய சக்சஸ் எல்லாமே அவருடைய உழைப்பு அவருடைய திறமை அவருடைய அந்த முயற்சி இன்ஃபேக்ட் பெரிய இன்ஸ்பிரேஷன் ஃபார் பல பேருக்கு பல பேருக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் நான் வந்து கலகலப்பு ஷூட்டிங் அப்ப பார்த்துருக்கேன் அங்கே காரைக்குடியில் ஒரு ஷூட்டிங்ல பின்னாடி நின்றுட்டு ஒரு சின்ன கேரக்டர் சுந்தர் சி சார் கொடுத்தாரு அப்புறம் தீயாவல சேனகுமார் நாங்கள் வந்து இங்கே மயிலாப்பூர்ல இடத்துல ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த பில்டிங்ல எல்லா அடிதடி ஹாலும் கூட ஒன்னும் நின்றுட்டு இருந்தாரு அப்போ நான் ஷூட்டிங்ல இருக்கும்போது பார்க்கும்போது எங்கிட்ட வந்து சார் நான் யோகி பாபு அப்படின்னு பேசியிருந்தாரு அப்போல்லாம் நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்க்கும்போது ஓகே இவரும் ஒரு கேரக்டர் ஏதோ பண்றாரு அப்படின்னு நினைப்போம் ஆனா அதுக்கு பிறகு என்ன மாதிரி ஒரு வளர்ச்சிகள் என்ன மாதிரி அற்புதமான படைப்புகள் இப்போ சமீபத்துல டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துல அவருடைய காமெடி அந்த கவுண்டர் காமெடியை அவ்வளோ பேர் அப்ரிஷியேட் பண்ணி அவ்வளோ இடத்துல சிரிக்க வச்சிருந்தார் அந்த படைப்பில் அவருக்கு ஸ்கோப் இருந்ததுன்னா அற்புதமான ஒரு நடிப்பை கொடுக்குற ஒரு கலைஞனாக யோகி பாபு இருக்காரு அவரை நம்ம எல்லாருமே என்கரேஜ் பண்ணனும் வாழ்த்தணும் சேம் டைம் சில பேர் வந்து திடீர்னு மேடை கிடைச்சதுன்னா ப்ரொமோஷனுக்கு வரதில்லை ப்ரமோஷன் வரதுக்கு செவன் லேக் கேக்குறாரு அப்படின்னு சரி நண்பர்லாம் சொல்லும்போது எனக்கு ஷாக்கா இருந்தது ஏன்னா அவரை நான் பல ப்ரொமோஷன்ல பாத்துருக்கேன் இப்போ இந்த ப்ரொமோஷனுக்கு அவங்க கூப்பிட்ட உடனே அவர் சொன்னது நான் ஷூட்டிங் போனேன் எனக்கு ஒரு மணி நேரம் நான் வந்துடுறேன் இந்த படத்துக்கு சொல்லும் போது நான் இப்ப வந்து என்ன கேட்டேன் எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறாங்க உங்களை பத்தி எனக்கு தெரியவே இல்லை சார் அப்படின்னாரு ஒரு விஷயம் என்னன்னா ஒரு தயாரிப்பாளர் இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி ஒரு படைப்பாளியோ இல்ல ஒரு நடிகரையோ குறை சொல்றதுக்கு முன்னாடி உண்மை என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்கும் அந்த படத்துல அவருடைய கேரக்டர் என்ன எவ்வளவு முக்கியத்துவமான கேரக்டர் அவர் வந்து உண்மையிலேயே இந்த படத்துல அவர் முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காருன்னா அவரை ப்ரமோஷன் கூப்பிடறதுலையும் ஒரு லாஜிக் இருக்கு அதை ப்ரொமோட் பண்ண வேண்டியது அந்த நான் பார்ப்பேன் இந்த படத்துல அவர் ஹீரோ இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் நடிச்சிருக்காரு அப்போ ப்ரொமோஷன் வர்றதுன்றது அவருடைய கடமை அது வந்திருக்காரு அப்படி இல்லாம அவரை பல படங்கள்ல நான் பார்த்திருக்கேன் கேமியோ நான் படங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சொல்றேன் அவர் படங்களை கேமியோ கூப்பிடுவாங்க திடீர்னு பார்த்தோம் ஒரு ஒரு ரெண்டு சீனில் இருப்பார் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த படத்துல அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு எல்லாம் அவர் வந்து உட்காரணும்னு நினைச்சிக்கிறது எந்தளவு நியாயம்னு எனக்கு புரியல ஸோ ப்ரொமோஷன் வர்றது இல்லை யோகி பாபு அவர்கள் அவர் வந்து பாஸ் கேட்கறாரு ப்ரோமோஷன் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராகானா அலிகேஷன் பண்ணும்போது அவர் ப்ரொமோஷன் வர வேலை பைபட வச்சிருவாங்களுக்கு இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க உண்மையிலேயே அவர் அந்த படத்தில் என்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு எத்தனை நாள் நடிச்சிருக்காரு அவர் ப்ரோமோஷனுக்கு ப்ராப்பராக இன்வைட் பண்ணாங்களா அதெல்லாம் இன்வைட் பண்ணி அவருடைய டேட் வாங்கினாங்களா ஏன்னா ஒரு நடிகர் வந்து தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது பத்து பதினஞ்சு படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு டேட் முன்னாடியே வாங்கணும் ப்ரோமோஷனுக்கு அந்த டேட்டை வாங்கின பிறகு அவர் வரலன்னா ஏன் வரலன்னு கேட்கறதுல எல்லா நியாயமும் இருக்கு அது இல்லாம சகட்டு மேடிக்கு மேடை கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு கலைஞனை எந்த விதத்திலும் பாதிக்க கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஊடக நம்பிக்கை எல்லோருமே அவருக்கு இந்த புரிதலோட அவருக்கு சப்போர்ட் பண்ண நான் எதிர்பார்க்கிறேன் அவரோட அடுத்த படம் படத்துக்காக இதெல்லாம் நான் பேசல உண்மை பேசணும் எப்போவுமே ஒரு கலைஞரை ஹார்ட் பண்ணுற மாதிரி அதாவது காயப்படுத்துகிற மாதிரி நம்ம வார்த்தைகளை சொல்லிட்டு அவர் ஏதோ எல்லா படங்களுக்கும் ஏதோ துரோகம் பண்ணுற மாதிரி ஏதோ ப்ரொமோட் பண்ணாமல் எல்லா படங்களும் இது பண்ணுற மாதிரிலாம் பேசுறது என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கவே முடியாது நான் அவரை விட வந்து காற்றின் வழி ஒரு படத்தில் வந்து திடீர்னு ஒரு டிஸ்கஷன் போது சொன்னாங்க சார் அவர் ஒரு கேமியோ பண்ண சொல்லலாம் அப்படின்னும் போது நான் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே சொன்னார் சார் எப்போ சார் வந்துடுறேன் சார் ஷூட்டிங் ஈவினிங் வச்சுக்கலாமா சார் வந்து டே இல்லை ஃபுல் டே இருந்து எங்கூட ஷூட்டிங் பண்ணி முடிச்சு போயிட்டு மறுநாளே வந்து டப்பிங் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாரு ஸோ நம்ம கூப்பிட்டா போகிறோம் நம்ம கரெக்டான கேரக்டராக அது இருந்தாலே போறோம் அப்ப அந்த படத்துல ப்ரொமோஷனாக யோகிபாசர் வாங்கன்னு கேட்குறது நியாயமே கிடையாது ஏன்னா அது ஹாஃப் டே ஒன் டே வந்துட்டு போனாரு ரெண்டு சீன் வந்துட்டு போனார் நீங்க ப்ரொமோஷன்ல ஆட்டுச்சு பண்ணுங்கன்றது எந்த வகையில நியாயம் அந்த மாதிரி நம்ம படைப்புல எந்த அவருடைய இன்வால்மெண்ட் இருக்கோ அதுபடி அவருடைய டேட்டை கேட்கறதும் ப்ரொமோஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண சொல்றதும் நியாயமான விஷயமா இருக்கும் நம்ம ஊடகங்கள் எல்லாருமே சப்போர்ட்டா என்னுடைய கோரிக்கை இந்த படம் பதினாறாம் தேதி வருது அண்ட் பதினாறாம் தேதி ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா மூணு கலைஞர்களும் காமெடியெல்லாம் இருந்து இன்னைக்கு அவங்க ஹீரோ நடிக்கிற படங்கள் வருது ஒண்ணு வந்து சந்தானம் சார்னுடைய டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படின்ற படம் இன்னொன்னு வந்து சூரிய சார்னுடைய படம் மாமன் வருது அட் சேம் டைம் நம்முடைய யோகி விவகாசாருடைய படம் காமெடியினா இருந்து அவர் ஒரு மெயின் ப்ரொடகனிஸ்டா இருக்கிற ஜோரா கைத்தட்டு படமும் வருது மூணு காமெடியினுடைய படம் ஹீரோவா காமெடியுன்னு சொல்லாம மூணு காமெடியின் புரொடகனிஸ்டா நடிக்கிற படம் மூணு படங்கள் வருது இந்த பதினாறாம் தேதி கண்டிப்பா தமிழ் சினிமா ஆடியன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட் காத்திருக்குன்னு நினைக்கிறேன் மூணு படமும் சிறப்பா வெற்றி எடுன்னு எதிர்பார்க்கிறேன் ஒரு விஷயம்கிட்ட சொல்றேன் ஒருத்தர் சொன்னாரு எடிட்டர் சொன்னாரு ஆறு ஏழு பேர் வந்தாங்க ஆறு ஏழு பேர் வந்து எல்லாமே யோகி பாபு சாருக்கு வந்து நாங்கள் டேட் வாங்க போறோம் நாங்கள் படம் பண்ண போறோம்னு யோகி பாபு சார் எங்கிட்ட வந்து தமிழ் பிலிம் ப்ரொடியூசர் அசோசியேஷன்ல டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு பல ப்ரொபோசல் பார்த்தா யோகி பாபு ஹீரோன்னு போட்டிருக்கோம் நான் வந்து கேட்பேன் டேட் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோ அந்தளவு உங்களுக்காகவே பல கதைகள் உருவாகிட்டு வருது பல இயக்குனர்கள் உங்களை நம்பி உங்க லான்ச் உங்க மூலமா லான்ச் ஆகி அவங்களுக்கு ஒரு கெரியர் கிடைக்காதான்னு காத்துட்டு இருக்காங்க இந்த மாதிரி நிறைய படைப்புகள் வரணும் அந்த சேம் டைம் ஹீரோ நடிக்கும் போது கொஞ்சம் சம் கம்மியா சம்பளம் வாங்கிக்கணும்னு கேட்டுக்கிறேன் நீங்க காமெடியா பண்ணும்போது பர் டேக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கீங்க ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல உங்கள நம்பி ஹீரோவா ஒரு படம் நாங்க பண்ணோமுன்னா எந்த ப்ரொடியூசர் பண்ணாலும் சார் கன்செஷன் சார் அப்படின்னு சொல்லுங்க என்கிட்ட யஜஸ்விரியா சார் உதவ சொல்லிருக்காரு அத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் பே என்ன சார் நான் போய் பேசும்போது சார் வில்லனா கூப்பிட்டீங்கன்னா எனக்கு இந்த சம்பளம் கொடுக்கணும் சொல்லுங்க நீங்க சொல்ற சம்பளத்தை எடுத்துக்கிறேன்னாரு சரியா சார் ஏத்துக்கிறீங்களா சார் இங்க இருக்கிற இந்த இது மூலமா எல்லாரும் சொல்ற கிளியர் கட்டா அவர் சொல்றாரு யோகி பாபு சார் என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காருன்னா என்ன ஹீரோவா படத்துல வச்சீங்கன்னா நீங்க எல்லா தயாரிப்பாளர்களும் நான் அவருக்கான கதைகள் பல இருக்கு பல டேரக்டர் கிட்ட அந்த படங்கள் எல்லாம் யோகி பாபு சார் ஹீரோவா நடிச்சு தமிழ் சினிமாவுக்கு பல வெற்றி படங்களை கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன் யோகி பாபு சார் என்றைக்கும் உங்க முருகன் உங்க கூடவே இருப்பாரு பல வெற்றிகளை கொடுப்பாரு யாரும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது உங்க வெற்றிகள் பல மடங்கு உயர்ந்துகிட்டே இருக்கும் இன்னும் பல வருஷங்கள் கொடிக்கட்டி பரப்பிங்கன்னு வாழ்த்து சொல்றேன் இந்த படம் ஜோரா கையை தட்டணும் எல்லா மக்களும் கைத்தட்டி ரசிச்சு மிகப்பெரிய படமா மாற்றுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன் அண்ட் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஊடக இருக்கும் மிக்க நன்றி தேங்க்யூ சோ மச்